நான் எங்கள் வீட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருநங்கை. பதினஞ்சு வருஷம் முன்னாடி என்னை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ ஏற்றுக்கிட்ட கூடயுமே நம்ம நம்ம வீட்டில் இருந்து நம்ம வந்து கம்யூனிட்டி கூட வந்து நம்மளால் சேர்ந்து சுற்ற முடியாது. ஸோ கம்யூனிட்டியோடு வரணும் அப்படின்னா கம்யூனிட்டியோடு சேர்ந்து இருக்கிறதா முடியும். ஸோ அதனால நான் வந்து சென்னையில் எங்கள் மம்மி வீட்டில் இருந்து என்னோடய ஒர்க்கை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நான் சோசியல் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் மாடலிங் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ஒரு மாடல்.
டிரான்ஜெண்டர்ஸ்க்கு இன்னும் வந்து ஈக்குவாலிட்டி, ஈக்குவல் ரைட்ஸ் வேணும், எஜுகேஷன் மஸ்ட்டு தேவைப்படுது. ஸோ அதுக்காக தமிழக அரசாங்கத்துக்கு நான் பெரிய கோரிக்கை வைக்கிறேன்.
திருநங்கைகளோட முன்னேற்றம் அப்படின்னா அவங்க என்ன ஃபீல்டில் எடுக்கிறாங்க, அவங்க வந்து மாடலிங் ஃபீல்டில் எடுத்தாங்கன்னா மாடலிங் ஃபீல்டில் வந்து மிஸ் இந்தியா, மிஸ் இன்டர்நேஷ்னலுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும். சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக நம்ம கவர்மெண்ட் இருந்து அவங்கள வந்து ஒரு மாடலாக வந்து இது பண்ணணும், ஓகேவா? அது இல்லாமல் அவங்க ஸ்டடீஸில் மேக் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த இடையூறு இல்லாமல், எந்த பாலியல் சீண்டல் இல்லாமல் அவங்கள நல்லபடியாக எஜுகேஷனில் வந்து நல்லபடியாக கொண்டு போனோம் அப்படின்னா அவங்களும் அவங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு, கல்வி எல்லாத்துலேயுமே வந்து சிறந்து விளங்குவாங்க. நாங்களும் வந்துட்டோம் அப்படின்றது தான் உண்மை. ஆண்கள் பெண்களுக்கு நிகராக திருநங்கைகளாகிய நாங்களும் வந்துட்டோம் அப்படின்றது தான் உண்மை.